நீங்கள் கேட்கவிருப்பது Meesai Poonai. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். குட்டியம்மை ஜன்னல் வழியாக தெருவை பார்த்து கொண்டிருந்தாள். மீன்காரி வெள்ளச்சி கிழவி கூடையை கொண்டு வந்து நடந்து வந்த களைப்பு தீர கீழே இறக்கி வைத்தாள். சும்மாடு துணி வட்டமாக நழுவி விழுந்ததை எடுத்து உதறி முகமெல்லாம் ஒருமுறை துடைத்துவிட்டு முடுக்குத் தெருவை அந்த அற்றம் முதல் இந்த அற்றம் வரையில் ஒருமுறை பார்த்தாள். இரண்டு விரல்களையும் கத்திரிக்கோலுக்கப்பால் உதட்டின் மீது வைத்து வெற்றிலை எச்சிலை ஓரமாக துப்பினாள். மூடியிருந்த கூடையினுள்ளிருந்து பெரிய மீன்வால்கள் வெளியே தெரிந்தன. வந்துட்டியா வெள்ளச்சி? என்ன மீன் இன்னைக்கு? மூன்றாவது வீட்டு வாசலை திறந்து கொண்டு வெளியே வந்த நடுவயசுக்காரி குஞ்சம்மையின் விசாரிப்பையும் மீறி வெள்ளச்சி கூடையை மூடியிருந்த பானைகளை எடுத்து கீழே பரப்பினாள். பலகை, கட்டை, கத்தி எல்லாம் எடுத்து அடுக்கியவாறு உரக்கச் சத்தம் கொடுத்தாள். ஓடி வரும் மின்னே ஆச்சிமாரே, நேரம் ஒருவாடு ஆகுது. முடுக்குத் தெருவின் ஒவ்வொரு வாசல்களிலும் இருந்து பெண்கள் வர ஆரம்பித்த போது எப்படித்தான் மணம் பிடித்து அறியுமோ, எங்கே பதுங்கி இருந்து விட்டு வருமோ, குடை போல வால்களையும் தூக்கி பிடித்தவாறு பூனைகளும் பொடி ஓட்டமுமாக வர ஆரம்பித்தன. ஒன்று, இரண்டு, நாலு, ஆறு, எம்மாடியோ எம்புட்டு பூனைங்க! ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டே இருந்த குட்டியம்மைக்கு காண காண சந்தோஷமாக இருந்தது. மீன்காரி ஒரு பெரிய மீனை எடுத்து பாளையில் நெட்டக்கு போட்டு அருகு வழியாக கத்தியை வைத்து இழுத்து கீறி பெட்டியை திறந்து வைப்பது போல பிளந்து ரத்தமும் சிலுசிலுப்புமாக துண்டு போட்டு கூறு வைப்பதை காணுவது நல்ல நேரப்போக்கு. அதைக் காட்டிலும் அவள் அறுத்தெறியும் வாலு, குடல், சிறகு பகுதி எல்லாத்தையும் அவுக்கு அவுக்கென்று விழுங்க சண்டை இல்லாமல் முட்டி மோதிக்கொள்ளும் அந்த பூனைகள் நாலைந்து குட்டியே குட்டி பூனைகளும் கூட.
Sample complete. Ready to continue?